அமெரிக்காவின் வட கரோலினா மாகாணத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் இருவர் உயிரிழந்ததும் பலர் படுகாயமடைந்ததும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது வட கரோலினா மாகாணத்தின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள ரோப்சன் கவுண்டியில் நடைபெற்றதாக அங்குள்ள போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிகாரிகள் கூறுகையில், வார இறுதி கொண்டாட்டம் ஒன்றில் திடீரென துப்பாக்கி சூடு நடந்தது. அதில் மொத்தம் 13 பேர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் அதில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடந்த இடம் மாஸ்டன் என்ற கிராமப்புற பகுதியில் அமைந்துள்ளதுடன் அது வட கரோலினா மாகாண தலைநகரான ராலியிலிருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தென்மேற்கே, அதாவது தென் கரோலினா மாநிலத்தின் எல்லைக்கு அருகில் உள்ளது. சம்பவம் நடந்தவுடன் அந்த பகுதியில் இருந்த 150க்கும் மேற்பட்டோர் அச்சத்துடன் அந்த இடத்திலிருந்து தப்பி ஓடியுள்ளனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றபோது அங்கு பெரும் குழப்ப நிலை நிலவியது எனவும் கூறப்படுகிறது. இந்த துப்பாக்கி சூடு ஒரு தனிப்பட்ட சம்பவமாகவே தெரிகிறது. சமூகத்திற்கு உடனடி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்று கூறப்படுகிறது. தற்போது ஹோமிசைட் பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. மேலும் உயிரிழந்தவர்களின் பெயர், காயமடைந்தோரின் விவரங்கள் ஆகியவை இதுவரை வெளியிடப்படவில்லை. சம்பவ இடத்தில் இருந்தவர்களோ அல்லது இது குறித்து ஏதேனும் தகவல் தெரிவிக்கவோ உடனடியாக ஷெரீப் அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் அங்குள்ள மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வார இறுதி கொண்டாட்டம் மகிழ்ச்சியாக தொடங்கியிருந்தாலும் அது ஒரு நொடியில் சோகத்தில் முடிந்துள்ளது.